செந்தில் பாலாஜியின் ஜாமீன் ரத்து, அதிர்ச்சியில் திமுக தலைமை. நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணி, நம்ம சேனலுக்கு வரக்கூடிய புதிய பார்வையாளராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க. சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கிலே கைது செய்யப்பட்ட செந்தில் பாலாஜி நானூற்றி எழுபத்தி ஒரு நாட்களுக்கு பிறகு புழல் சிறையை விட்டு நிபந்தனை ஜாமீனில் வெளியே வந்தார் அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்கும் தெரியும். அந்த நிபந்தனை ஜாமீனில் வந்து வெளிவரக்கூடிய அந்த சூழ்நிலையில அவருக்கு விதிக்கப்பட்ட நிபந்தனைகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒன்று வந்து செந்தில் பாலாஜி சாட்சியங்களை கலைத்து விடக்கூடாது. அதே போல வாரத்திற்கு இரண்டு முறை திங்கட்கிழமையாகட்டும் வெள்ளிக்கிழமையாகட்டும் இந்த இரண்டு முறையுமே அமலாக்கத்துறை அலுவலகத்துக்கும் நேரடியாக ஆஜராகி கையொப்பம் இட வேண்டும். மூன்றாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, செந்தில் பாலாஜிக்கு பிணையத்தொகை இரண்டு நபர்கள் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரிலாம் கொடுத்திருந்தாங்க. ஆனால் அமைச்சராவதற்கு எந்த விதமான தடை என்பது எதுவுமே விதிக்கலை அப்படிங்கிறதுக்காண்டி தான் இரண்டு தினங்களில் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு அமைச்சரவையில் இடம் கிடைத்தது. அதுவுமே மின்சாரத்துறை, இந்த பழைய துறையே திமுக தலைவர் ஸ்டாலினால் ஒதுக்கி நமது செந்தில் பாலாஜி அவர்கள் கொடுத்திருந்தார். அதற்காகத்தான் செந்தில் பாலாஜி ஒரு சபதமும் எடுத்திருந்தார். என்னன்னா, அமைச்சர் பொறுப்பு இல்லாமல் நான் கரூர் மண்ணிலே, என் சொன்ன சொந்த மண்ணிலே கால் வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சபதம் எடுத்து அதை நிறைவேற்றியும் விட்டார் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த அமைச்சரவை மாற்றத்துல செந்தில் பாலாஜி போன்ற ஒரு மூன்று நபர்கள் மட்டும் நான்கு நபர்கள் உள்ளே வந்திருக்காங்க. புதுசா நான்கு அமைச்சர்கள் நான்கு அமைச்சர்கள் வெளியே மா மாற்றம் செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தகவல்லாம் உங்க அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கு. இந்த அமைச்சர் பொறுப்பு தான் செந்தில் பாலாஜியுடைய ஜாமீன் விஷயத்துல மிகப்பெரிய ஒரு சிக்கலாக ஏற்படுத்த ஆரம்பிக்கிறது அப்படின்னு சொல்லலாம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, நேற்றைய தினம் செந்தில் பாலாஜியுடைய வழக்கு, அதாவது செந்தில் பாலாஜிகள் எந்த ஒரு முக்கியமான பொறுப்புகளும் கிடையாது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக நிபந்தனை ஜாமீன் என்பது கொடுக்கப்பட்டது. அதற்கு ஏற்றாறு போலதான் தற்போது செந்தில் பாலாஜி அவர்களுக்கு அமைச்சர் பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி புதிதாக ஒரு மனுவானது நீதிமன்றத்திலே தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இப்ப செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சரவை பொறுப்பில் இருப்பதால் சாட்சியங்களை கலைப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அதன் காரணமாக அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த நிபந்தனை ஜாமீனை ரத்து செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்திலே புதிதாக வழக்கறிஞர், அதாவது வந்து மனுதாரரின் சார்பாகவும் அமலாக்கத்துறையின் சார்பாகவும் புதிதாக ஒரு மனுவை தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. செந்தில் பாலாஜிகள் ஆரம்பத்திலே இலாக்கா இல்லாத அமைச்சராக இருந்தார். அதுவும் கடந்த எட்டு மாதங்களாக அமைச்சரவையில் இடம்பெற்றிருந்தார். அதற்கு அடுத்தபடியாகத்தான் அந்த அமைச்சர் பொறுப்பையும் ராஜினாமா செய்து ஐந்தாறு மாதங்களுக்கு அடுத்தபடியாகத்தான் செந்தில் பாலாஜிகளுக்கு ஜாமீன் என்பது கிடைத்தது. அந்த இலாக்கா இல்லாத அமைச்சர் பொறுப்புக்கே செந்தில் பாலாஜிகளுக்கு ஜாமீன் கொடுக்க மறுப்பு தெரிவித்தது நீதிமன்றங்களும் அமலாக்கத்துறை அதிகாரிகளும். இப்ப மறுபடியும் அமைச்சராகிவிட்டார். அதன் காரணமாக சாட்சியங்களை கலைப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது அப்படின்னு சொல்லி தற்போது செந்தில் பாலாஜிக்கு எதிராக மனுவானது தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அதை ஏற்றுக்கொண்ட நீதிபதிகள் பார்த்தீங்கன்னா இதை வழக்காக பதிவு செய்யுங்கள் அப்படின்னு சொல்லி அதனுடைய உத்தரவுகளை போட்டிருக்கார். அப்ப அமைச்சர் பொறுப்பிலிருந்து செந்தில் பாலாஜி விடுவிக்கப்பட போகிறாரா அல்லது நிபந்தனை ஜாமீன் என்பது முடிவடைய போகிறதா அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்க வேண்டும். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.